அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை வாழ்வது எப்படி, வெற்றி பெறுவது எப்படி, எண்ணங்களை ஒருமுகப்படுத்துவது எப்படி போன்ற பல கருத்துக்களை மிகவும் ஆழமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார் புத்தபெருமான். அத்தனை மகிமை வாய்ந்த கௌதம புத்தர் கூறிய சில வாழ்வியல் தத்துவங்களை நாம் நம்முடைய வாழ்வில் பின்பற்றினால் அது நமக்கு வாழ்வில் வெற்றியடையும் மார்க்கத்தை தெளிவாக காட்டும். அதனால் வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் பெருகி அனைத்தும் உங்களை வந்து சேரும். இப்பதிவில் புத்தர் அருளிய மிக அருமையான கருத்துக்கள் சிலவற்றை காண்போம். காலம் எந்த காயங்களையும் ஆற்றுவதில்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது. எத்தனை நல்ல மனிதர்களாக இருந்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டிக் கொடுத்துவிடும். உனக்கு ஒளி தேவை என்றால் நீதான் விளக்கேற்ற வேண்டும். உனக்கு நீயே ஒளியாய் இரு. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ நினைப்பது போலவே உன்னோடு பழகும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. இங்கு அவரவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறது என்று வேறொன்றை தேடாதே, அது வேதனையாக இருக்கும். நேரம் வரும்போது உன் பாரமெல்லாம் தன்னால் விலகும். உன்னுள் அமைதி வந்து நெஞ்சம் இளகும், காத்திரு. இன்று உன்னால் சிரித்தவர்கள் நாளை உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. உன்னுள் இயல்பாக வரும் ஆசைகளை விட பிறரால் தூண்டப்படும் வரும் ஆசைகளே உனக்கு அதிக துன்பத்தை தரும். இடம் கொடுக்காதே. கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டு வர முடியாத அளவுக்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை என்னும் கண்ணாடி. முடியும் என்ற சொல்லில் இருப்பது வெற்றி மட்டுமல்ல, வரலாறும் தான். அதிகாரத்தை விட அன்பால் முயற்சி செய்தால் உடன் இருப்பவர்களின் மனதை நீ எளிதில் ஆட்சி செய்யலாம். பொய் என்னும் ஆடையை போட்டுக்கொள்ளாதே. என்றோ ஒரு நாள் மானம் இழந்து அதனால் அவமானம் ஏற்படும். தலை குனிந்து செல்லாதே. ஒருவரையும் குறைத்து மதிப்பிடாதே, காயப்படுத்தவோ வேண்டாம். இன்று வலிமையும் அதிகாரமும் இருக்கலாம், ஆனால் காலம் அதிக வலிமையுடையது.